ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், திலகா கிச்சன்லேருந்து திலகா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம வந்து மண் சட்டி வந்து எப்படி சீசன் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். நான் வந்து ரெண்டு விதமாக மண் சட்டி வாங்கியிருக்கேன். கருப்பு கலரில் ஒரு சட்டியும் இந்த செம்மண் கலரில் ஒரு மண் சட்டியும் வாங்கியிருக்கேன். இதை வாங்கி வந்து ஒரு 3 நாள் வந்து இந்த மாதிரி வெறும் தண்ணியில் ஊற போட்டுடலாம். இந்த மாதிரி எதுக்கு ஊற போடுறோன்னா, இந்த மண் சட்டியில் வந்து குட்டி குட்டி துகள்கள்லாம் இருக்கும். அதை வந்து ஃபில் பண்ணுறதுக்காக நம்ம அந்த தண்ணியில் போடும்போது பபுள்ஸ் எல்லாம் வந்து அந்த துளைகள்லாம் கொஞ்சம் ஃபில் ஆகும். அதுக்காக அந்த மாதிரி போடுறேன். நான் 3 நாள் இந்த மாதிரி ஊற வச்சுருக்கேன். இந்த மாதிரி ஊற வச்சுட்டு இதை வந்து எடுத்து நம்ம இப்போ வாஷ் பண்ணிக்கலாம். 3 நாள் ஆயிடுச்சு. இப்போ இந்த தண்ணியை ஊற்றிடலாம். டெய்லி வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்க்ரப்பர் வச்சு, இரும்பு நாரோ அதெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி நார் வச்சு நம்ம இதை வாஷ் பண்ணிக்கலாம். வாஷ் பண்ணும்போது விம் லிக்விடோ சபீனாவோ அந்த மாதிரி எதுவுமே யூஸ் பண்ணக்கூடாது. மண்சட்டியை பொறுத்த வரைக்கும் நம்ம எப்போ வந்து யூஸ் பண்ணாலுமே விம் லிக்விடு இதை மாதிரிலாம் யூஸ் பண்ணக்கூடாது. அரிசி மாவு இல்லைன்னா கடல மாவு, இது ரெண்டை வச்சு தான் வந்து நம்ம சமைச்சு முடித்த உடனமும் சமைக்க போகிறதுக்கு முன்னாடியுமே கடல மாவும் அரிசி மாவும் வச்சு மட்டும்தான் வாஷ் பண்ணணும். அந்த மாதிரி வாஷ் பண்ணும்போது மட்டும் நம்மளுக்கு எந்த ஸ்மெல்லும் வராமல் இருக்கும். இப்போ வந்து நம்ம சும்மா வாங்கிட்டு வந்த உடனேயே வெறும் தண்ணியில் 3 நாள் போட்டு வச்சுருக்கேன். ஒரு ஒரு நாளும் எடுத்து வாஷ் பண்ணிட்டு பாசி பிடிச்சிடும் இல்லைங்களா, அந்த தண்ணியை மாற்றி மாற்றி 3 நாள் ஊறப்பட்டு வச்சுருக்கேன். இதை வாஷ் பண்ணிக்கலாம் வாங்க. வெறும் நாரை வச்சு இந்த மாதிரி லைட்டாக தேய்ச்சிக்கலாம். ரொம்ப தேய்க்கணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி தேய்க்கும் போது என்ன ஆகும்னா, அந்த மண்ணில் இருக்கிற கொஞ்சம் முன்ன பின்ன கரடு முரடாக இருக்கும் இல்லைங்களா மண் சட்டி, அதை வந்து கொஞ்சம் லைட்டாக வர மாதிரி இருக்கும். இதில் இருக்கிற வந்து அழுக்கெல்லாம் இருக்கும், அந்த மண்ணோட கலரு அதெல்லாம் வந்து சமைக்கும்போது அந்த ஸ்மெல்லாம் வராது. அதுக்காக லைட்டாக போட்டு தேய்ச்சிக்கலாம். சும்மா தான் தேய்க்கணும். இந்த மாதிரி தேய்ச்சிட்டு அலசிக்கலாம். அதே மாதிரி இந்த சட்டியும் தேய்ச்சிக்கலாம். இது வந்து அரிசி கழுவுன தண்ணி. இதை வந்து நம்ம கொஞ்சம் ஊற்றிக்கலாம். ரெண்டுத்துலேயும் ஃபுல்லாக ஊற்றிக்கலாம். ஃபுல்லாக ஊற்றிட்டேன். இப்போ வந்து ஸ்டவ்வில் வச்சுக்கலாம். இது மண்சட்டியை அரிசி கழுவுன தண்ணி ஊற்றி வச்சுருக்கோம். இந்த மாதிரி ஏன் பண்ணுறோன்னா, ஸ்ட்ரெயிட்டாக வந்து மண் பாத்திரம் வாங்கி வந்த உடனே ஸ்டவ்வில் வச்சா வெடிச்சிடும், ரொம்ப நாள் வராது. ஸ்மெல்லும் வந்து அந்த மண்ணோட ஸ்மெல் வந்து இருந்துகிட்டே இருக்கும். நம்ம இந்த மாதிரி தண்ணியில் ஊற போட்டு அரிசி கழுவுன தண்ணியை வந்து கொதிக்க வைக்க வேண்டாம், சூடு ஏறுனா போதும். அந்த மாதிரி சூடு ஏறும்போது அதில் இருக்கிற அந்த வாசனை, அந்த மண்ணோட இதெல்லாம் வந்து அந்த சுட தண்ணியில் வந்துடும். அதுக்காக ஃபஸ்ட் டைம் பண்ணும்போது இந்த மாதிரி பண்ணுறோம். மண் சட்டியில் சமைக்கும்போது வந்து நம்மளுக்கு நிறைய சத்துக்கள் வந்து என்ன காய்கறி சமைச்சாலும் நம்ம எந்த இதை சமைக்க போகிறோமோ அதனோட தன்மை வந்து அப்படியே முழுசாக எல்லா சத்தும் நம்மளுக்கு கிடைக்கும். அதனால தான் மண் சட்டியை ஃபஸ்ட்டு வந்து சூஸ் பண்ணுறாங்க. அதை மெயின்டைன் பண்ணுறது எப்படின்னு தெரியாமல் உடஞ்சிருமோன்றதுக்காக நிறைய பேர் யூஸ் பண்ணுறது கிடையாது. மண்சட்டியில் நம்ம சமைக்கிற பொருள் வந்து 2 நாள் ஆனாலும் கெடாமல் கூட இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் வந்து இதை பழக்கப்படுத்தும் போது 3 முறை வந்து அந்த தண்ணியை வந்து ஊற வச்சாலே வந்து நம்மளுக்கு ரொம்ப நாள் வந்து அந்த மண்சட்டி உழைக்கும். இப்போ இது நல்லா சூடாகட்டும். சூடாகும்போது பார்க்கலாம். இப்போ இது வந்து அடுத்த ஸ்டேஜ் கொதிக்க போது. அந்த மாதிரி கொதி வர ஸ்டேஜ் வேண்டாம், நம்மளுக்கு ஆவி வந்தாலே போதும். நுரக்கட்டி வருது பாருங்கள். இப்போ நம்ம இதை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து இதை வந்து அப்படியே கீழே ஊற்றிடலாம் அந்த தண்ணியை. இந்த சட்டியும் ஆவி வந்துச்சு. வீடியோவில் தெரியுதா இல்லையான்னு தெரியல, லைட் வெளிச்சம் மறைக்குது. இப்போ இதையும் நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு இந்த தண்ணியும் கீழே ஊற்றிடலாம். மண்சட்டியில் வந்து கீழே ஊற்றிட்டு சூடு வந்து அப்படியே கொஞ்ச நேரம் இருக்கும், அதனால உடனே தேய்க்க முடியாது. இதை கொஞ்சம் ஆற வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சம் சூடு ஆறின உடனே இன்னும் கூட சூடாக தான் இருக்குது, ஆனால் கை பொறுக்கிற சூடாக இருக்குது. இதை வந்து நம்ம கொஞ்சம் வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வாஷ் பண்ணும்போதும் நம்ம எதுவுமே யூஸ் பண்ணக்கூடாது, வெறும் நாரை வச்சு மட்டும்தான் யூஸ் பண்ணணும். அந்த மாதிரி பண்ணும்போது தான் நம்ம சமைக்கும்போது மண் வாசனை இல்லாமல் நம்மளுக்கு சமைச்ச பொருள் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் விம்மோ வேறு ஏதாச்சும் போட்டுட்டிங்கன்னா அதனோட வாசம் வந்து லாஸ்ட் வரைக்கும் இருந்துகிட்டே இருக்கும். நீங்கள் எப்படி சமைச்சாலும் அது மாறவே மாறாது.
ஃபஸ்ட் டைம் நம்ம எதுவுமே போடாமையே தான் வாஷ் பண்ணணும். நல்லா தேய்ச்சிக்கலாம். இப்போ அந்த மணலில் இருக்கிற அழுக்கு, கொஞ்சம் சொர சொரன்னு இருக்கிறது, இது எல்லாமே வந்துடும். நம்ம ஊற வைக்கிறதுல பாதி வந்துடும். இந்த கொதிக்கிற இதில் வந்து பேலன்ஸும் வந்துடும். கொஞ்சம் லைட்டாக வந்து தேய்ச்சி விட்டாலே போதும். எப்போவுமே வந்து இரும்பு நார் மட்டும் மண் சட்டிக்கு யூஸ் பண்ணாதீங்க. இந்த மாதிரி நம்ம செய்யும்போது மண் சட்டி ரொம்ப நாள் நம்மளுக்கு உழைக்கும். இதையும் அதே மாதிரி வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். சூடு வந்து லைட்டாக தான் இருக்குது. இந்த மண் சட்டியை கழுவியாச்சு. இதை எடுத்துகிட்டு போய் நம்ம கொஞ்சம் சூரிய வெளிச்சத்தில் ஒரு 1/2 அன் ஹவர் வச்சு நல்லா காஞ்சிட்ட பிறகு எண்ணெய் பூசி வச்சிடலாம். எண்ணெய் பூசி வச்சிட்ட பிறகு சமைக்கும் போது என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். நான் வந்து 3 இது வாங்கிட்டு இருந்தேன். இது வந்து தயிர் ஜாடி. இது தயிர் ஜாடி. நம்ம வந்து ஸ்டவ்வில் வைக்கிறது இருந்தால் தான் இந்த மாதிரி இதெல்லாம் ஃபாலோ பண்ணோம். இதை தயிர் ஊற்றி வைக்கிறதுனால நான் 2 முறை ஊற வச்சுட்டேன். தண்ணியில் நல்லா ஊற வச்சு லைட்டாக வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ அது ரெடி ஆயிடுச்சு. நம்ம தயிர் போடணுன்னா அப்படியே போட்டுக்கலாம். சமைக்கணும்னா மட்டுமா தான் இந்த மாதிரிலாம் பண்ணணும். இப்போ இது காயிட்டோம், வெயிலில் வச்சுட்டு வரேன், அதுக்கப்புறம் பார்க்கலாம். வந்து ஈரெல்லாம் இல்லாமல் நல்லா காஞ்சிடுச்சு 2 பாத்திரமும். இப்போ கொஞ்சம் வந்து நல்லா சுத்தமான தேங்காய் எண்ணெய், இது வந்து ஜிகிடு வாசனைலாம் இல்லாத நல்லா வாசனையாக இருக்கிற தேங்காய் எண்ணெயாக பார்த்து கொஞ்சம் விட்டுக்கலாம். இதில் கையாலேயே வந்து இதை நம்ம எல்லா இடத்துலையும் படுற மாதிரி தேய்ச்சி விட்டுடலாம். இப்போ அதில் இருக்க ஓட்டையிலலாம் கூட இந்த எண்ணெய் வந்து கொஞ்சம் நல்லா அப்சர்வ் பண்ணிக்கும். வெளிப்பக்கம் வந்து லைட்டாக தடவி விடுங்க. நிறைய எண்ணெய் வந்து வெளிப்பக்கம் தடவ வேண்டாம். ஏன்னா நம்ம சமைக்கும்போது வந்து அந்த எண்ணெய் வெளியே பற்ற வைக்கும்போது புகை வரும். அந்த புகை வாசனை வந்து அப்படியே வந்து நம்ம சமைக்கிற இதில் வந்து ஒட்டிக்கும். அதனால் வெளியே வந்து லைட்டாக இந்த இருக்கிற மீதி எண்ணெயை அப்படியே தேய்ச்சிக்கலாம். உள்ளே மட்டும் நம்ம சமைக்க போகிறோம், அதனால நல்லா எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் ஆகுற மாதிரி தேய்ச்சி விட்டுக்கோங்க.
பாருங்கள், நல்லா எல்லா இடத்துலையும் படுற மாதிரி தேய்ச்சி விட்டுருங்க. இதை தேய்ச்சிட்டு அந்த எண்ணெய் வந்து அந்த மண் வாசனையில் நல்லா வந்து பிடிச்சிக்கணும். இங்கே மேலே மட்டும் வெளியே மட்டும் லைட்டாக தேய்ச்சிக்கோங்க. இது வந்து நல்லா அப்படியே வெயிலில் காய வச்சிடலாம். நம்ம இந்த பாத்திரத்தையும் தேய்ச்சிடலாம். இந்த மண் பாத்திரத்துக்கும் அதுக்கும் என்ன டிஃப்ரெண்ட் அப்படின்னா, அது வந்து ஒரே முறை தீயில வந்து சுட்டு எடுப்பாங்க. இது வந்து 2 முறை வந்து சுட்டு எடுக்கிறதுனால இந்த கலர் வந்துடும். இதில் வந்து நான்ஸ்டிக் மாதிரி நம்ம உடனேவும் சமைக்கலாம். நம்ம ரொம்ப நாள் வரணுன்றதுக்காக 3 நாள் ஊற வச்சேன். நம்ம ஸ்ட்ரெயிட்டாகவும் ஒரு 1/2 அன் ஹவர் அந்த மண்ணில் போட்ட உடனே, ஒரு தண்ணியில் போட்ட உடனே ஒரு மாதிரி பபுள்ஸ் பபுள்ஸாக வரும் இல்லைங்களா, அந்த இது அடங்கின உடனே நம்ம எடுத்து கூட சமைக்கலாம். 2-3 நாள் ஊற வைக்கிறதுனால நல்லது தான், அதனால் ஊற வச்சேன். இது நான்ஸ்டிக் மாதிரி இருக்கும். மண் வாசனை வந்து சமைக்கும் போது அவ்வளோ சீக்கிரம் இந்த பாத்திரத்தில் வராது. அதில் வந்து லைட்டாக மண் வாசனை வரும். ரெண்டுத்துக்கும் டிஃப்ரெண்ட் தெரியணுன்றதுக்காக நான் 2 கலரில் வாங்கியிருக்கேன். இப்போ வெளிப்பக்கமும் இதே மாதிரி லைட்டாக தேய்ச்சிக்கலாம். 2 பாத்திரத்துலேயும் எண்ணெய் பூசி வச்சாச்சு. இதை வெயிலில் எடுத்துன்னு போய் காய வச்சுட்டு அந்த எண்ணெய் வந்து மண்ணோட அப்சர்வ் பண்ணுற அளவுக்கு வெயிட் பண்ணலாம். அதுக்கப்புறம் பார்க்கலாம் என்ன பண்ணலான்னு. இந்த கடாயும் சட்டியும் வந்து வெயிலில் எண்ணெய் தடவி காய வச்சுட்டு வாங்க பார்க்கலாம். எண்ணெய்லாம் வந்து நல்லா பிடிச்சிச்சு பாருங்கள். வெயிலில் காயவும் காய்ஞ்சிச்சு. இந்த சட்டியும் பாருங்கள், நல்லா எண்ணெயே இல்லை. இப்போ வந்து நம்ம அடுத்த ப்ராசஸ் பார்க்கலாம் வாங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி பற்ற வச்சுக்கலாம். தீ வந்து ஃபுல் தீ வேண்டாம், மிதமான தீயிலே வச்சுக்கோங்க. மிதமான தீயில வைக்கலாம். மண் சட்டின்றதுனால தீ வந்து ஸ்லோவாக தான் ஆகும், அவ்வளோ சீக்கிரம் ஹீட் ஆகாது. இதில் தீ வந்து நிறைய வச்சோம்னா வெடிக்கும். அதனால கொஞ்சம் ஸ்லோவாகவே ப்ராசஸ் பண்ணுவோம். நம்ம மிதமான தீயில வைக்கும்போது எல்லா இடத்துக்கும் சூடு பரவும். அதனால மிதமாக வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் விட்டுக்கலாம். லைட்டாக சூடு தொட்டு பாருங்க.
ஒரு 2 டீஸ்பூன் ஊற்றிக்கலாம் எண்ணெய். இது வந்து தேங்காய் எண்ணெய். தேங்காய் எண்ணெய் ஊற்றும் போது நீங்கள் எந்த எண்ணெய் ஊற்றினாலும் எண்ணெய் ஜிகிண்டு வாசனை இல்லாமல் ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும். நம்ம ஃபஸ்ட்டு எந்த மாதிரி ஊற்றுறோமோ, எண்ணெய் ஆகட்டும் நெய் வேணும்னா கூட ஊற்றிக்கலாம். நம்ம எது ஊற்றுறோமோ அது வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும். அந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருந்து நம்ம அதில் சமைக்கும் போது அதனோட வாசம் வந்து அது அப்படியே மெயின்டைன் ஆகும். ஃபஸ்ட்டு வந்து நம்ம தப்பாக பண்ணிக்கிட்டோம்னா அடுத்து என்ன சமையல் பண்ணாலுமே அதே டேஸ்ட்டு தான் வரும். அதனால ஃபஸ்ட்டு பண்ணும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணிங்கன்னா ரொம்ப நாள் வந்து நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். பானையும் அவ்வளோ சீக்கிரம் உடையாது. சூடாகட்டும். இப்போ ரெண்டு பக்கமும் கடாயும் சட்டியும் வச்சுருக்கேன். ஒரு வெங்காயத்தை போட்டுடலாம், இதுலேயும் போட்டுடலாம். இப்போ இதை வந்து நல்லா வந்து எண்ணெய் வந்து எல்லா இடத்துக்கும் பரவுற மாதிரி பரப்பி விடணும். இந்த மாதிரி எண்ணெயும் வெங்காயமும் நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு எல்லா இடத்துக்கும் பண்ணுறதுனால என்ன ஆகும்னா அதனோட மண் வாசம்லாம் ஃபஸ்ட் டைமு நம்ம 3 முறை ஊற வச்சுருக்கோம். அதுக்கப்புறமா எண்ணெய் தடவி ஊற வச்சோம். கஞ்சி தண்ணியில் கொதி விட்டு வச்சோம். இதில் அந்த மண் வாசனைலாம் போயிடும். எல்லா இடத்துக்குமே இந்த இது வந்து பரவி இருக்கணும் மேலே வரைக்கும் ஃபுல்லாக. ஏன்னா இப்போ நம்ம சமைக்கும் போது சப்போஸ் குழம்புலாம் வைக்கிறோன்னா மேலே வரைக்கும் வரும் இல்லைங்களா? அந்த மண் வாசனை வந்து எல்லா இடத்துலையும் எடுக்கணும். இந்த சட்டியும் அதே மாதிரி பண்ணுறேன். நல்லா இந்த வெங்காயத்தை மேலே வரைக்கும் இப்படி தடவி தடவி விடுங்க. அப்போ தான் அந்த எண்ணெய் வந்து எல்லா இடத்துக்கும் பரவும். எல்லா இடத்துக்குமே பரவணும். மேலே வரைக்கும் இப்படி தள்ளி தள்ளி விடுங்க. இந்த வெங்காயம் வந்து தீயக்கூடாது, ஆனால் நல்லா பொன்முருவலாக கோல்டன் ப்ரௌன் கலரில் வரணும். தீயை அதிகமாக வைக்காதீங்க. நல்லா எவ்வளோ எண்ணெய் எல்லா இடத்துக்கும் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி தடவி விட்டுட்டு வரேன். இதை வீடியோவில் பார்க்கறதுக்கு உங்களுக்கு ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் போல் தோணும். ஆனால் வந்து கொஞ்சம் நம்ம நாள் எடுக்கணும். அதனால வந்து நீங்கள் அது பாட்டுன்னு ஊற போட்டால் ஊறிட்டு இருக்குது. ஒரு வாரம் நம்ம இந்த ப்ராசஸ் பண்ணோம்னா அதுக்கப்புறம் நம்ம ஹெல்த்தியான சமையல் வந்து குழம்போ பொரியலோ வறுவலோ எது வேணாலும் கிடைக்கும். இந்த மண் வாசம் தான் முக்கியம். இந்த மண் வாசம் நீங்கள் அப்படியே ஸ்ட்ரைட்டாக நம்ம இதை ஃபாலோ பண்ணாமல் சமைச்சிட்டோம்னா மண் வாசம் அப்படியே இருந்துகிட்டே இருக்கும். சாப்பிடும்போது தெரியாது, சாப்பிட்டு முடித்த உடனே அந்த மண் ஸ்மெல் இருக்கும். அது சில பேருக்கு வந்து பிடிக்காது. அதனால தான் சொல்கிறது. நல்லா ஊற வச்சுக்கலாம். அரிசி கழுவுன தண்ணிலையும் நல்லா ஊற வச்சுட்டு கொதிக்க வைக்கலாம். இதையும் வந்து இன்னும் கொஞ்சம் நேரம் வதக்கிக்கலாம். எல்லா இடத்துலையும் தள்ளி விடுங்க. பாருங்க, வெங்காயம் தீயாமல் ஆனால் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் இருக்குது. இப்போ இதை வந்து நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஓகேவா? இதை எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் பண்ணியாச்சு. அதே மாதிரி இதை பாருங்கள், இதுவும் வந்து அதே மாதிரி ஆயிடுச்சு. எல்லா இடத்துக்கும் அந்த எண்ணெயை பூசியாச்சு. இதையும் ஆஃப் பண்ணிடலாம். இது வந்து சூடாக இருக்குது. இந்த வெங்காயத்தை நம்ம தூரம் போட்டுடலாம் எடுத்து. இந்த வெங்காயத்தை எடுத்து தூரம் தான் போட போகிறோம். இதை போட்டுட்டு இப்போ வந்து நம்ம சமைக்கணும் அப்படின்னு சொன்னால் இந்த பானை வந்து ரெடி ஆயிடுச்சு. இனிமேல் வந்து இந்த கடாய் வந்து ரெடி ஆயிடுச்சு. இனிமேல் நம்ம சமைக்கணும்னா இப்போ இந்த ஒரு சூடாக இருக்கும், கொஞ்சம் ஆறுன உடனே இந்த வெங்காயத்தை தூக்கி தூரம் போட்டுட்டு ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சு இந்த எண்ணெயெல்லாம் தொடச்சி எடுத்துருங்க. இனிமேல் வந்து உள்ளே மட்டும் எண்ணெய் தடவைனா போதும், வெளியே தடவைனா வெளியே வந்து நம்ம எண்ணெய் தடவும் போது திருப்பியும் நம்ம ஸ்டவ்ல வச்சு சூடு பண்ணும்போது புகை வந்துடும். நம்ம வைக்கிற பாத்திரத்துக்கு அடியில இருந்து புகை வரும். அந்த புகை நாத்தம் நம்ம சமைக்கிற சமையல்ல வந்து பட்டுடும். அதனால வெளியே எண்ணெய் தடவாதீங்க. உள்ள மட்டும் நம்ம சமைச்சு முடிச்ச உடனே எப்பவுமே உள்ள எண்ணெய் தடவி வச்சிடுங்க. எப்போ எப்போ நீங்க சமைக்கிறீங்களோ அப்போ லைட்டாக வாஷ் பண்ணிட்டு அது எப்பவுமே வந்து விம் லிக்விடு போடவே கூடாது. கடல மாவும் பச்சரிசி மாவும் இருந்தால் மட்டும் சின்ன ஸ்க்ரப்பரில் வச்சுட்டு இரும்பு நார்லெல்லாம் யூஸ் பண்ணாமல் பாருங்க, இந்த மாதிரி நாரை பாருங்க, இந்த மாதிரி நாரை வச்சு நீங்கள் கடல மாவு அரிசி மாவு போட்டு வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப அழுத்தம் கொடுத்து தேய்க்காதீங்க, லைட்டாக தேய்ச்சா போதும். ஏன்னா இந்த மண் சட்டியில் வந்து குட்டி குட்டி ஹோல்ஸ் இருக்கும். அதெல்லாம் வந்து நம்ம ரொம்ப அழுத்தம் கொடுத்து தேய்க்கும் போது அதில் படிஞ்சிடும். அதில் படிஞ்சிச்சுன்னா நம்ம ரீஹீட் பண்ணும்போது அதனோட டேஸ்டே வந்து வந்துட்டே இருக்கும். அதனால தான் வந்து லைட்டாக வந்து தேய்ங்கன்னு சொல்றது. இப்போ இதை வெங்காயத்தை தூர போட்டுடலாம். லைட்டாக சூடு இருக்குது. ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சு உடச்சி எடுத்துடலாம். இந்த மண் சட்டி ரெடி ஆயிடுச்சு, சமைக்கலாம். இல்லை ஒரு 2-3 நாள் கழித்து நீங்கள் சமைக்க போகிறீங்கன்னா லைட்டாக வந்து தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு வெயிலில் காய வச்சு எண்ணெய் பூசி வச்சுருங்க.
கடாய் ரெடியாச்சு. டிஷ்யூ பேப்பர் வச்சு தொடச்சி எடுத்துட்டேன் பாருங்கள். இப்போ இதில் வந்து நம்ம ஃபஸ்ட்டில் வந்து வறுவலோ பொரியலோ செய்யாமல் குழம்பா செஞ்சால் நல்லா இருக்கும். குழம்பா செய்யும்போது ஃபுல்லாக கிடைக்கும் இல்லைங்களா, அது அந்த கொதிக்கிற இது. அதனால் ஃபஸ்ட்டு குழம்பா செஞ்சு எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா வறுவல் பொரியல் எது வேணால் செஞ்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பானை யாராச்சும் வாங்கியிருந்தாங்கன்னா இந்த மாதிரி ப்ராசஸ் பண்ணி செய்யலான்றதையும் சொல்லுங்கள். ஓகே, பாய்.